Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி நான் ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா நிறையா புறா நம்ம வந்து வெளியிலேருந்து எடுத்திருக்கோம். என்னென்ன புறா எடுத்திருக்கோம், எது எது சேல்ஸ் இருக்குது, எது சேல்ஸ் பண்ணல, நான் எடுத்த புறா போலாம் காமிக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, ராம்நாட்டில் நம்மகிட்ட மட்டும்தான் எந்த ஃபேன்சி புறா இருந்தாலும் சரி, நார்மல் தவிடால புறா இருந்தாலும் சரி, வெள்ளிக்கன்று எல்லாமே மொத்தமாகவும் சில்லறையாகவும் ஃபுல்லாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜீப் அண்ட் பஸ்ஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கு தேவை இருந்தாலும் நம்ம ஃபார்முக்கு வாங்க, இல்லை நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடை கேணிக்கரை பழநூட்டலுக்கிட்ட கடைக்கு வாங்க. எந்த புறா இருந்தாலும் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணால் கூட நம்ம டக்குல பக்கத்தில் உள்ள ஃபார்ம்லேருந்து எடுத்து கொடுத்துருவோம். நாங்கள் ஒரு நா- நாலு பேர் பெரிய பெரிய ஃபார்ம் வச்சுருக்கோம். என்கிட்ட இல்லாட்டா அன்னிட்ட எடுப்பேன், அந்த அன்னிட்ட இல்லாட்டா இன்னொரு அன்னிட்ட எடுப்பேன். இப்படி மாற்றி மாற்றி எடுத்து கொடுத்துருவேன். வெள்ளிக்கண்ணு கர கரணை இந்த மாதிரி கேரண்டியான பேர் தான் கொடுப்போம். அடிக்கிற மாதிரி தான் கொடுப்போம். அடிக்காட்டி ரிட்டர்ன் எடுத்துக்கிற மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக கொடுக்குறது. அப்புறம் பேன்சியில் மயில் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு என்னென்ன பேன்சி வந்திருக்கு, எது எது நம்ம வெளியில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ஃபுல்லாக பேர்ட்ஸுக்கு ஃபுல்லாக புறாவுக்கு ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கோம். ஃபுல்லாக தண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா வந்து கீழே விழுந்துருச்சு. எல்லாமே மோஸ்ட்லி எல்லாமே சிக்கில் தான் இருக்குது. ஆனால் நம்ம அந்த கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிக்கு தான் பொறிச்சு வச்சுருக்கு வின்டர் சீசனில். நம்மளுக்கு இது புதுசுனால நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கோம். அப்படியே பார்க்கலாம். இவங்க வந்து ரெண்டு சிக்கு பொறிச்சிருக்காங்க. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச பேர் நம்ம ஃப்ரெண்டு கொடுத்தது. போன வட்டம் ரெண்டு சிக்கு காப்பாற்றுச்சு, இந்த வட்டம் ரெண்டு சிக்கு இருக்குது. எப்படி தலையை நீட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், ஆஸ்திரேலியனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி பார்த்தீங்கன்னா சூப்பர் பேருங்க. எப்பவுமே ரெண்டு ரெண்டு சிக்கு காப்பாற்றி கொடுக்கும். இதில் ரெண்டு சிக்கு இருக்குது. அப்போ இதில் ஒரு ஜோடி இருக்குது, இதில் ஒரு ரெண்டு சிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச ஃபேண்டாயில் எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச பேர் தான். கிங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேர் இப்போ மாற்றி போட்டோம். கொத்து கொத்துன்னு தலையில் கொத்தி எடுக்குது மேலு. ஆமாம், இந்த பேரையும் இந்த பேரையும் வந்து மாற்றி மாற்றி போட்டோம். ரொம்ப நாள் பீரியட் ஆகாமல் இருக்குதுன்னு. சரி, என்னதான் ரிசல்ட் இருக்குன்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அப்புறம் சைனீஸ் அவுள் உங்களுக்கு எப்பவுமே நல்லா வந்து கிளச்சு எடுத்து கொடுக்குறது. இது பார்த்தீங்கன்னா சைனீஸ் அவுள் பார்த்தீங்கன்னா அடட்டில் வந்து கலர் இந்த மாதிரி தான் இருக்கும், சிக்கல் இந்த மாதிரி தான் இருக்கும். இருக்க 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 கலர் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒயிட் கலராக மாறிடும். இதுதான் இந்த அவ்வளோ அவ்வளோட குணாதிசயம். நம்ம பிடி ஓமரு இது போட்ட முட்டையை வந்து தவிடாவில் மாட்டி வச்சு அது ஒரு சிக்கு பொரிச்சிருக்கு. அந்த தவிடால் சிக்கு எதுக்கு வச்சேன், இது ஒரு கொண்டால ஒரு சிக்கு பொரிச்சிருக்கு. அதுக்கப்புறம் முஸ்கி எல்லாமே நம்மகிட்ட பார்த்தது தான். ஆமாம், இந்த நன்னு ஆர்கேஞ்சல் வந்து பார்த்தீங்கன்னா அட்டையில் இருக்காங்க. மயில் ரொம்ப எல்லாமே இந்த மாதிரி சிக்கு சிக்கு ஃபுல்லாக ஓரளவுக்கு பெருசாக வந்து இறக்குது. அது என்ன காரணம் நம்மளுக்கு தெரில. ஓரளவுக்கு சிக்கு பெருசாக வந்து எல்லாமே நெஸ்ட் அவுட் ஆகிற டைமத்தில் எல்லாமே இறந்துருது. கண்ணில் இந்த கொசுக்கடி இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வருது. அது வந்து இந்த குளிர் காலத்தில் வரும் போல், மிச்சம் இதில் வராது போல். அதுக்கப்புறம் பாகிஸ்தானி அதோட சிக்கு பாருங்கள், ஒரே ஒரு சிக்கு மட்டும் பொரிச்சு வச்சுருக்கு. டைமிங்கும் வித் அடி ரெண்டுமே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே அடையில படுத்துட்டாங்க.
நம்ம போஸில் நம்மளுக்கு வந்து இன்னும் கொண்டை சிக்கு ஒன்று இறங்கிருங்க. நம்ம போஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டையில் வந்து சிக்கு இறக்கி கொடுத்துருக்காங்க. இது மேலுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ரோம் ஒரு தௌசண்ட் பறந்து ரிட்டன் வந்தது. அடித்ததில் தௌசண்ட் பறந்து ரிட்டன் வந்தது. முட்டை விட்டுருக்காங்க, பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்தது எது எது பார்த்தோம்னா அந்த இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு கூண்டில் இருக்குது. போல் எடுத்த பியூர் ஆஸ்திரேலியனு அந்த ஹங்கேரியனு மிக்சிங்கு எல்லாமே ஓரளவுக்கு ஜெயண்ட் சைஸ்லாம் இருக்கும். இது ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்தோம். அதில் பாதி நம்ம இதுக்கு பிரித்து போட்டுட்டோம். மிச்சம் இருக்கிறதா உங்களுக்கு காமிக்கிறேன். White colour, black colour, mostly chain colour. இதில் இன்னும் ஒரு பேர் ரெண்டு பேர் நான் எடுத்துக்கிறேன். எடுத்து தான் மிச்சத்தை வெளியில் கொடுக்கணுமா இல்லை வச்சுக்கணுமா நம்மளுக்கு தெரியும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இருபது பீஸ் கிட்ட வந்துச்சு. நம்ம தெரிஞ்ச ஃபார்முக்குன்னா கொஞ்சம் நல்லா நல்ல பீஸாக கொடுத்துட்டோம். மிச்சத்தை நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஃபைண்டாயிலு, பட்டா, முக்காத்தரம், அடல்ட்டு எல்லாமே ஒரு பத்து பீஸு பதினெண்டு பீஸ் வந்துச்சு. அதில் பாதி நம்ம எடுத்திருக்கோம், பாதி கணக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே அமெரிக்கன் ஃபெண்டாயில் தான். இந்தியன் ஃபெண்டாயிலும் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம மட்டும்தாங்க நம்ம ராம்நாட்டில் இருக்கிற பெட் ஷாப்லேயே நம்ம மட்டும்தான் மொத்த மொத்தமாக எடுக்கிறோம். தவிடால் எப்பவுமே நம்ம கடையில் நாற்பது ஐம்பது பீஸ் இருக்கும். எல்லா புறாவும் நம்ம கடையில் எப்பவுமே இருக்கும். நம்ம ரிஸ்க் எடுக்கிறதே கிடையாது. என்னாலும் பரவாயில்ல நம்ம எடுத்து போட்டுறது. சளி பிடிக்கும் அது பிடிக்குன்னா நம்ம குவாலிட்டியான ஃபுட்டு மட்டும் தான் போடுறோம். நம்ம இங்கே பண்ணைக்கு என்ன மிக்சிங் யூஸ் பண்ணுறோமோ அதே தான் நம்ம கடையிலேயும் மிக்சிங் யூஸ் பண்ணுறோம். தவிடாலும் சரி, ஃபேன்சியாக இருந்தாலும் பூரா காக்டெயிலு எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் மட்டும்தான் இவ்வளோ ஸ்டாக் எப்பவுமே இருக்கும். இது நான் சொல்லலை, நிறைய பேர் சொல்கிறது. இது பார்த்தீங்கன்னா அல்மண்டு ஃபேண்டாயிலு, அல்மண்டு முஸ்கி, அப்புறம் இந்தியன் ஃபேண்டாயிலு, பியூர் ஒயிட்டு, ஆஸ்திரேலியனு இதெல்லாம் நம்ம எடுத்து போட்டு வச்சுருக்கோம் நம்மளுக்காண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கிடக்கிற போஸு எல்லாம் நம்மளுக்கு எடுத்து போட்டு வச்சுருக்கோம். போஸு, அல்மண்டு முஸ்கி, ஒயிட்லேயே ஏன்னா நல்ல நல்ல கலராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் போடுறதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கோம். போஸு நல்ல பேர், அடல்ட்டு பேர். இது மேலு, ஃபீமேல் வந்து அந்த பக்கம் இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. அந்த இருக்கு பாருங்கள் ஃபீமேலு. இது ஓவர் அடி, இது ரெண்டு மேலு. எனக்கு ரெண்டு ஃபீமேல் தேவைப்படுது. ஓவர் அடியில் நல்லா இந்த மாதிரி கலரு இல்லை ஓவர் அடியில் இருக்குன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. நான் ரெண்டு ஃபீமேல் எடுத்துக்கிறேன். எனக்கு அந்த ரெண்டு ஃபீமேல் தேவைப்படுது. மிச்சம் எல்லாமே இந்த நார்மல் நம்ம தவிடாலு ஃபேன்சி இந்த மாதிரி தான் ஃபுல்லாக நம்ம நார்மல் கேஜி செட்டப்பு. பக்கத்தில் ஃபுல்லாக ஃபுல்லு முளைச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நான் பேர்ட்ஸ் ஃபார்மும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பிஜிஆன் ஃபார்முக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரோமர் ரெண்டு மேலு, இதை காமிக்காம விட்டேன் உங்களுக்கு. ஃப்ரெண்டு கொடுத்தாரு நம்மளுக்கு, நல்ல மேலுன்னு சொல்லிட்டு எடுத்துங்கன்னு. எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரோமர் மேலு ரெண்டும் எப்படி இருக்குன்னு. இதுக்கு ஏற்றாப்புல ஃபீமேல் இருக்குது, மேலே எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் நம்மகிட்ட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஏதாச்சும் பிஜியான் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நம்ம எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். Okay friends, thank you.